Amazon Flipkartல நீங்கள் ஒரு ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க. ஆனால் அந்த ப்ராடக்ட்டோட பெஸ்ட் ப்ரைஸ் எதுன்னு தெரியலையா அப்படின்னா நம்மக்கிட்ட டேட்டா இருக்குது. அந்த டேட்டாவை வச்சு எப்படி அந்த ப்ராடக்ட்டோட பெஸ்ட்டு ப்ரைஸ் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேற்கொண்டு உங்களுக்கு ஃபினான்ஸ் சம்மந்தமாக தகவல் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனல்னா ஆல் இன் ஒன் பாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட்டை எப்படி பெஸ்ட் ப்ரைஸில் வாங்கலாம்னு பார்க்கலாம்.
இப்போ நாம் Flipkart வெப்சைட்குள்ளே போய்க்கலாம். ஓகே, ஸோ ஒன்ஸ் வெப்சைட்குள்ளே போன பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, நான் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய விஷ் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வாட்சை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு மூணு வாட்ச் கிட்டே நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இப்போ இந்த கேஷியோ வா வாட்ச் இருக்குது தெரியுமா, இதோடைய ப்ரைஸ் வந்து எந்த அளவுக்கு ட்ராப் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த டேப்பை நம்ம கிளிக் பண்ணி இந்த லிங்க்கை நம்ம ஃபுல்லாக காப்பி பண்ணிக்கலாம். ஓகேவா, ஸோ இப்போ நம்ம காப்பி பண்ணியாச்சு. ஸோ இந்த வாட்சுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்ப்போம். அதுக்கு ஒரு புதுசாக ஒரு டேப் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் price history app dot com அப்படிங்கிற இந்த வெப்சைட்குள்ளார நீங்கள் போய்க்கோங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் போன பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்குது தெரியுமா குவிக் சர்ச் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நீங்கள் ஏற்கனவே காப்பி பண்ணி வச்சுருக்க லிங்கை பேஸ்ட் பண்ணி என்ட்ரு கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ப்ராடக்ட் ஒன் இயரில் எத்தனை வாட்டி குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஹிஸ்டரி வரும். ஓகே, இந்த வாட்ச் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் உங்களுக்கு மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபா வரைக்குமே உங்களுக்கு குறைஞ்சிருக்கு. ஓகே, பத்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போ பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒரு ரூபாய்க்கு இந்த வாட்ச் விற்றுருக்கு. இப்போ வந்து ஹையஸ்ட் ப்ரைஸில் தான் Flipkartல பார்த்தீங்கன்னா லிஸ்ட் ஆகிருக்கு ஐயாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ரூபா. இதோடைய ஆவரேஜ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும் குறைஞ்சி குறைஞ்சிருக்கு. ஓகே, இந்த லோயஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபா. ஸோ இதுமாதிரி ஒன் இயருக்கான சார்ட்டை நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த இது இதோடைய ப்ரைஸ் வந்து எங்கெங்கெல்லாம் இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு ஒரு ஒரு ஐடியா கிடைக்கும் இந்த வாட்ச் வந்து எந்த ப்ரைஸில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுமாதிரி இன்னொரு வாட்சும் நாங்கள் செக் பண்ணி செக் பண்ணி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாய்ஸ் விஷன் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மார்ட் வாட்ச். ஸோ இந்த வாட்சோடைய கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா. ஸோ இதோடைய லிங்க்கையும் நாம் காப்பி பண்ணிப்போம். காப்பி பண்ணிவிட்டு இந்த வெப்சைட்டில் போயிட்டு அந்த லிங்க்கை பேஸ்ட் பண்ணுவோம். ஓகே, ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ அதோட லிங்க்கை காப்பி பண்ணி இதில் போட்டிங்க அப்படின்னா உங்களால் பார்த்துக்க முடியும். அதாவது இதோடைய ப்ரைஸ் வந்து எந்த அளவுக்கு ட்ராப் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்குமே உங்களுக்கு வந்து ட்ராப் ஆகிருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு ப்ரைஸ்ன்னு சொல்லுவோம் ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஒருவேளை இந்த வாட்ச் உங்களால் உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கிற மாதிரி இருந்துச்சு ஆஃபர் டைமில் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம். ஏன்னா நல்ல வாட்ச் தான் இது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது இந்த வாட்ச் வாங்குறதுக்கான பெஸ்ட் டைம் கிடையாது. ஸோ இப்போ ஏதாவது ஆஃபர் டைமில் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரதுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ரிசர்ச் நீங்கள் பண்ணி பார்த்து உங்களோட ப்ராடக்ட் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலான All in One Box subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் this video once again.